Puducherry மாவட்டத்திற்கான வரைவு வாக்காளர் பட்டியல் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டார். தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்தம் நிறைவையொட்டி பட்டியல் வெளியீடு. புதுச்சேரியில் 10.4% என 85.531 வாக்காளர்கள் நீக்கப்பட்டு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு. புதுச்சேரி மாவட்டத்தில் 8.51 லட்சம் வாக்காளர்கள் இருந்த நிலையில் தற்பொழுது 7.64 லட்சம் வாக்காளர்கள் மட்டுமே உள்ளனர். வாக்காளர்களில் தகுதியானவர்கள் பட்டியலில் பெயர் சேர்க்க ஜனவரி 15ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவுறுத்தியுள்ளார்.
என்னுடைய வெற்றிக்கு பின் இருப்பது எனது மனைவி என்று திருமண விழாவில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. தவெகவை கண்டு பயமில்லை என்று சொல்லிக்கொண்டே கதறுகிறார்கள். ஈரோடு பொதுக்கூட்டத்தில் விஜய் பேச்சு. வருகின்ற 2026ஆம் ஆண்டை வரவேற்கும் விதமாக வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட முத்துப்பிள்ளைப்பாளையம் புதுநகர் பகுதியில் 2026ஆம் ஆண்டிற்கான காலண்டர் மற்றும் சர்க்கரையினை வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி தொகுதி முழுவதும் வழங்குவதற்கான நிகழ்ச்சியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா துவக்கி வைத்தார். புதுவை அரசு தொழிலாளர் துறை வேலைவாய்ப்பு அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தொழிலாளர் துறை வேலைவாய்ப்பகம் ரோட்டரி கிளப் இணைந்து வரும் 22ஆம் தேதி தொழிலாளர் துறை வளாகத்தில் காலை 9:30 மணி முதல் 1 மணி வரை வேலைவாய்ப்பு முகாம் நடத்துகிறது. இதில் பல்வேறு தனியார் நிறுவனங்களில் உள்ள 200க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்பப்படவுள்ளது. மேலாண்மை, பொறியியல் பட்டப்படிப்பு, கலை அறிவியல், கணினி பொறியியல் படித்தவர்கள், எந்த துறையிலும் பட்டய படிப்பு முடித்தவர்கள் இம்முகாமில் பங்கு பெறலாம். தற்குறிப்பு கல்வி சான்றிதழ்களுடன் இதில் பங்கேற்கலாம் என கூறப்பட்டுள்ளது.